தமிழகத்தில் என்னென்ன இலவச உதவி எண்கள் இருக்கின்றன, அவை எதற்கானவை என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம்.
காவல்துறையை அணுக வேண்டுமென்றால் 100 என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். 101இல் தீயணைப்பு துறையை தொடர்பு கொள்ளலாம். போக்குவரத்து காவல்துறையை 103 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ள முடியும். பேரிடர் காலங்களில் 1077 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு உதவிகளை பெறலாம். 1098 என்ற எண் குழந்தைகளுக்கானது. குழந்தைகளுக்கு எதிரான செயல்பாடுகளை உடனடியாக தடுக்கவோ புகார்களை தெரிவிக்கவோ இந்த எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அதேபோல் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை 1091 என்ற எண்ணில் தெரிவிக்கலாம். இந்த இரு எண்களில் வரும் புகார்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க அம்மா ரோந்து வாகனம் தமிழக அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 14417 என்ற எண்ணில் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த புகார்கள், உயர்கல்வி சந்தேகங்கள், பாலியல் புகார்கள் உள்ளிட்டவற்றை தெரிவிக்கலாம். 1093 என்ற எண்ணில் கடலோர பாதுகாப்பு படையினரை தொடர்பு கொள்ள முடியும். கால்நடைகளுக்கு விபத்து நேர்ந்தாலோ மருத்துவ உதவி தேவைப்பட்டாலோ 1962 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். காவல்துறை, ஆம்புலன்ஸ், பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு ஆகியவற்றிற்கு உதவும் ஒரே அவசர எண்ணாக 112 மத்திய அரசு கடந்த ஆண்டு அறிவித்துள்ளது. புதிய தலைமுறைக்காக செய்தியாளர் அபிநயா.
Download Moj.